ஒரு திருமண வாழ்க்கைக்கு நம்பிக்கை தான் முக்கியம். ஒரு காதலோ சரி, திருமண வாழ்க்கையும் சரி, உறவு முறைக்கு நம்பிக்கை தான் முக்கியம். யார் அவங்களால நம்ப முடியலையோ, ஒரு காதலியை நம்பவே முடியல, அவளுடைய பேச்சை நம்ப முடியல, அவளுடைய செயல்பாடுகளை நம்ப முடியல, அவள் பொய் சொல்கிறாளோ அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான் இருக்குது, ரொம்ப வருஷமாக நான் பழகிட்டேன், எப்போவுமே அவன் மேலே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அது மாதிரி ஒரு காதலன் மேலே ஒரு காதலிக்கு எப்போ மேலே எனக்கு சம்மந்த சந்தேகமாக இருக்குது, அவளுடைய அன்பில் சந்தேகமாக இருக்குது, உண்மையிலேயே அவள் தன்னை நேசிக்கிறாளா, பேச மாட்டேங்கிறா அப்படின்னு அந்த காதலனுக்கு அவள் மேலே சரியாக பேச மாட்டேன்றா, அடிக்கடி பேச மாட்டேங்கிறா அப்படின்னு அந்த காதலனுக்கு காதலி மேலே சந்தேகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சந்தேகம் ரொம்ப நாளாகவே இருக்குது அப்படின்னா அது அந்த மாதிரி தவறான புரிதல் இருந்துட்டாலே அங்கே வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறது த ஆபத்தானது. அது பண்ணக்கூடாது, பிரிஞ்சிடணும். எங்கே நம்பிக்கை இருக்குதோ ஒருத்தருடைய அன்பில் வந்து நம்பிக்கை இல்லாத உறவுகளை தே தேர்ந்தெடுக்க வேண்டும், தேடி போகணும். அதுக்காக இருக்கிற ஏதோ நம்பிக்கை இல்லாத உறவுகளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது. ஒரு நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை, நம்மை போல் அவர்களும் நம்மை நேசிக்கிறார்கள், அன்பு செலுத்துகிறார், அவங்க அன்பில் நம்பி அன்பில் சந்தேகமே இருக்கக்கூடாது. போட்டி போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கையானவர்களாக காட்டிக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு வாழ் வா நம்பிக்கையை நிரூபிக்கணும். உண்மையாக இருக்கிறேன் என்பதை நிரூபிக்க வேண்டும். எந்த அளவுக்கு நான் உன்னை நேசிக்கிறேங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. சந்தேகங்கிறது வந்துட்டாலே, பிறருடைய அன்பில் சந்தேகம் வந்துட்டாலே அது அவங்க நடத்தையில் நாம் சந்தேகப்படுறோம் அப்படின்னு அர்த்தம். அதனால் அவங்க நம்மளை தான் நேசிக்கிறாங்க அப்படின்னா அடி அதை நிரூபிக்கணும். அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி நெருக்கமாக இருக்கணும். அடிக்கடி பேசலை, பேசுகிறது குறையுது அப்படின்னாலே இப்போதெல்லாம் ஃபோனில் பேசிக்கிறோம் அப்படி தானே. ஃபோனில் பேசுகிறது கூட குறையுது. எப்போவாது தான் ஃபோன் பண்ணால் நம்ம ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்றாங்க, பேசினா கொஞ்ச நேரம் தான் பேசுகிறாங்க. இப்படி இதெல்லாம் வந்து ஒரு அன்பில் சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நடைமுறைகள், நம்பிக்கையை குறைக்கிற ஒரு நடைமுறைகள். நம்பிக்கை இருந்தால் தான் இந்த அதை கெஞ்சக்கூடாது. நீ என்கிட்ட பேசு பேசு, ஏன் பேச மாட்டேன்ற அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாகவே சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. வேணால் சொல்லலாம், ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லலாம், ஒரு நாலஞ்சு தடவை சொல்லலாம். ஆனால் எப்போ பார்த்தாலும் இதை சொல்லிக்கிட்டே இருக்க, புலம்பிக்கிட்டே இருக்க, ஏன் என்கிட்ட பேச மாட்டேன்ற பேச மாட்டேன்றன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் நீ புலம்புறதே உன்னுடைய காதலாக இருக்குன்னா அது வந்து நம்பிக்கை இல்லாத உறவு. அது போன்ற உறவிலிருந்து விடுபடுவது தான் நல்லது. அந்த உறவு என்பது மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவாது. கல்யாணம் ஆனால் சரியாயிடும், அப்புறம் அதுக்கப்புறமா அது மாதிரி தான். அப்போ வந்து சந்தேகம்தான் அங்கே போதும். நம்பிக்கை இல்லைன்னா அங்கே சந்தேகம் வந்து விடும். உண்மை உண்மை என்பது இல்லாமல் போய்விடும். பொய்கள் அங்கே அங்கே குடி புகுந்து விடும். அதனால் ஒரு சந்தேகத்திற்கு இடமே இல்லாமல் அன்பு, அந்த அன்பில் சந்தேகமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இருந்தால் மட்டும் அந்த வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். போட்டி போட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும். ஒருவரை ஒருவர் நேசிப்பதில் உண்மையாக இருக்கணும். எந்த அளவுக்கு நான் உன்னை நேசிக்கிறேன் தெரியுமா என நிரூபி நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டும். அதில் வந்து சந்தேகமே இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேருக்கும் அந்த அன்பு தொல்லையால் அவஸ்தைப்படணும். ரெண்டு பேருமே அந்த அதுதான் வந்து அற்புதமானது. நேரங்காலமாக நேரங்காலம் தெரியாமல் பேசணும். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் என்பது இருக்க இருக்க வேண்டும். இருந்தாலும் அந்த உறவு சிறப்பாக இருக்கும்.